நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக செம்புலம் ஊடகவியலாளரும் பேராசிரியருமான முனைவர் திருமதி சுந்தரவல்லி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். மேம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
மேம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ச்சியாக ரோட் ஷோ நடத்திருக்கிறாரு. நேத்து பார்த்தா நேர்காணல்கள் கொடுத்திருக்கிறாரு. ஆஹ் அதுவும் இல்லாம அதிமுக கூட்டணி ரொம்ப தீவிரமாக வேலை செய்யுது அப்படின்னு பார்க்கலாமா? எப்படி பாக்குறீங்க நீங்க?
அஹ் ரொம்ப பதற்றத்துல இருக்காரு அண்ணன் எடப்பாடின்னு பாக்கலாம். ஏன்னா தொடர் தோல்விகளை ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்தே இந்த கூட்டணியை பார்த்து மிரண்டு போயிருக்காரு திமுக கூட்டணியை பார்த்து. திமுக கூட்டணி வலுவாக கூட்டணியா மட்டும் இல்ல, ஒரு கொள்கை கூட்டணியாக பல வெற்றிகளை ஈட்டியிருக்கு. உள்ளாட்சி தேர்தல் வரைக்கும் பத்து தோல்வி பழனிசாமியின் பேர் வாங்குற அளவுக்கு தோல்வியை அவர்களுக்கு பரிசாக கொடுத்திருக்கிறாங்க. எனவே பதற்றத்துல இருக்காரு. ஏன்னா அஹ் மூழ்க போகிற கப்பலாக அதிமுகவை மாற்றி இருக்கிறார் எடப்பாடி. ஒரு பெரிய மக்களுடைய கட்சி, உழைக்கிற மக்களுடைய கட்சியா இருந்த அதிமுக சாலிடா நீண்ட நாட்கள் தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு கட்சி. அப்படி இருந்தும், அதாவது திராவிட கட்சிகள்ல அப்படி இருந்தும் கூட நீங்க பாத்தீங்கன்னா பெரிய அளவுல இப்ப வெற்றியை கொண்டு வந்து சேர்க்க முடியல. அதுக்கான ஆளுமை தன்மை இல்ல. சுயநலத்திற்காக கட்சியை காவு கொடுக்கிற ஒரு இடத்துல எடப்பாடியார் இருக்கார். எனவே அவருக்கு ஒரு பதற்றம் வந்துருச்சு. இதுக்கு மேல ரொம்ப தோத்துட்டோம்னா கட்சி இருக்காதுன்றதை விட நம்மள காலி பண்ணிடுவாங்க. ஏன்னா அவ்வளவு வழக்குல இருக்காரு அவரு. அதனால அந்த பதற்றத்துல ஓடுறாரு, மூச்சரைக்க ஓடுறாரு. பாவம், ஏதாவது கிடைக்குமான்னு பாப்போமே அப்படின்னு தான் கண்ணா பின்னான்னு பேச ஆரம்பிச்சிருக்காரு. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா மேடைகள்ல முதலமைச்சரை அவன் சொல்றான் அப்படின்ற அளவுக்கு எல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காருன்னா ஒரு பதற்றம் அவருடைய பேச்சுல தெரியுது. முத நாள் ஒண்ணு சொல்றது, அடுத்த நாள் அதை மாத்தி பேசுறது அப்படின்ற இடத்துக்கும் எடப்பாடியார் வந்திருக்காரு. நீங்க கோயில் பணத்தை எடுத்துட்டு நீங்க கல்லூரி கட்டலாமா அப்படின்னு கேக்குறாரு. கோயிலை விரிவுபடுத்துறதா நாங்க காசு கொடுத்தோம், அந்த பக்தர்கள் காசு கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டுட்டு மறுநாள் என்ன சொல்றாரு, இல்ல காசு பத்தாதே அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு பல்டி பழனிசாமியா மாறி இருக்கிறாரு. ரொம்ப வருத்தமா இருக்கு அவரை பார்க்கும்போது. இந்த பதற்றம், இந்த கதறலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த குரல், இதெல்லாம் ஒரு அபய குரலாக தெரியுது நமக்கு.
விசிகாவையும் கூட்டணி கலைச்சிருந்தாரு, கம்யூனிஸ்டுகளையும் கூட்டணி கலைச்சிருந்தாரு. அந்த பேட்டியில என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க கூட்டணி கூப்பிடவே இல்லையே, திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒத்த கருத்து உள்ள கட்சிகளை தானே நாங்க கூப்பிட்டோம் அப்படின்னு இன்னைக்கு ஒரு பேச்சு பேசியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க மேம்?
இல்ல அவரு பாவங்க, அவரை யாரோ தப்பு தப்பா எழுதி கொடுக்குறாங்க. அண்ணன் விஜய் அவர்களுக்கு எழுதி கொடுக்கறது தான் இங்கேயும் பார்ட் டைமா ஒர்க் பண்றான்னு நினைக்கிறேன். எதையாவது எழுதி கொடுத்து பாவம் இதுங்க அடி வாங்கிட்டு தெரியுங்க, அங்க பாடு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அது போலதான் யாரோ தப்பா எழுதி கொடுத்துருக்காங்க போல இருக்கு. அதுதான் அண்ணன் கூட சொன்னாரு, திருமான கூட சொன்னாரு, யாரோ தவறா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொன்னாரு. யாரோ தப்பா எழுதி கொடுத்துருக்காங்க. நான் இன்னொன்னு என்ன அப்படின்னா, அவரு சிதம்பரம் கூட்டத்துல ரொம்ப தெளிவா சொன்னாரு எடப்பாடியார். என்ன சொன்னாரு? ஆஹ் விசிகா கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் மாநாடு நடத்தணும்னா அந்த மாநாட்டுக்கே இவங்க வந்து அனுமதி தர மறுக்கிறாங்க, கொடி ஏத்தணும்னா அந்த கொடியை ஏத்துறதுக்கு அனுமதி தர மறுக்கிறாங்க. இவ்வளவு வெக்கமே இல்லாம இவ்வளவு மோசமா அவங்க கூட இருக்கணுமா? இன்னும் தடித்த வார்த்தைகளை பேசி சொன்னாரு. அவங்களோட இருக்கணுமா? ஆனா எங்க கூட்டணியை பொறுத்தவரை எப்படின்னா, நாங்க ரெட் கார்பெட் போட்டு, அதாவது ரத்தன கம்பளம் போட்டு வரவேற்கிறோம் அப்படின்னு சொன்னார். உடனே கம்யூனிஸ்டுகள் சொன்னாங்க, அது ரத்தன கம்பளம் இல்லையா, ரத்தம் ரத்த கரை படிந்த கம்பளம், நீ கூட்டணி சேர்ந்திருக்கிறவங்க கொலகார கும்பலு, நீ எங்களெல்லாம் வச்சு இழுக்க வேணாம், நாங்க நல்ல கூட்டணியில நல்லா இருக்கிறோம், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறோம் அப்படின்னு பதில் சொல்லிட்டாங்க. அண்ணனும் பாஜக இருக்கிற யாரோடும் எப்போதும் கூட்டணி இல்லைன்னு நான் பலமுறை சொல்லிட்டேன். ஆனா திரும்ப திரும்ப அண்ணன் கூட்டணி இல்லையேன்ற கவலையில பேசுறாருன்னு சொல்லி முடிச்சிட்டாரு. ஆனா உடனே அவர் மறுக்கிறார், இல்லையே நான் கூப்பிடலையே, நான் அப்படி கூப்பிடலையே, நாங்க திமுக கூட்டணி, திமுகவை எதிர்க்கிற எல்லோரும் வாருங்கள் தானே அழைச்சேன் அப்படின்னு மறுக்கிறார். சோ குழப்பத்துல இருக்கிறாரு. எழுதி கொடுக்கறவங்களும் இவரை கூறு போட்டு சிக்க வச்சிட்டு இருக்கிறாங்க. அதுலதான் சிக்கி தவிச்சிட்டு இருக்காரு அண்ணாத்த. இப்ப கூட்டணியும் இல்ல, சொந்த கூட்டணிக்குள்ள ஆட்சியில் பங்கு கேட்கிறாங்க. பாஜக கூட்டணியோடு உடன்பாடே இல்லாத ஒரு கூட்டணியா உட்கார்ந்து இருக்கிறாங்க. சோ இப்படி சிக்கி சிக்கி சீரழியறதுனால அவருடைய பேச்சுல உண்மை இல்லை, அவருடைய பேச்சுல வலிமை இல்லை, மாத்தி மாத்தி பேச வேண்டிய ஒரு இடத்திற்கு எடப்பாடியார் தள்ளப்பட்டிருக்கிறார் என்பதுதான் ரொம்ப சோகமா இதுல பதிவு செய்ய வேண்டி இருக்கு.
எடப்பாடியார் சொல்றாரு என்னன்னா, விசிகாவை வந்து திமுக முழுங்கிரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க மேம்?
உண்மை என்ன அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், திமுக கூட்டணி வலுவா இருக்கிறது மட்டும் இல்ல, ஓட்டும் சராசரியா கொஞ்சம் கூடி இருக்கு மற்ற கட்சிகளுக்கும். இது கூட்டணி வேலை தானே, எல்லாம் கூட்டு சேர்ந்து இவர்களுடைய ஓட்டு ரேஷியோ ஏறி இருக்கிறதுனால விசிகாவுக்கு மாநில அந்தஸ்து கிடைச்சிருக்கு, மாநில அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. இது நான் மாத்திரம் சொல்லல, நீங்க அண்ணன் திருமாட்டே கேட்டாலே சொல்லுவாரு. ஏன் இன்னைக்கு சாணவாசம் அதை சொல்லி இருக்கிறாரு. அப்ப மாநில அந்தஸ்து எப்ப கிடைச்சது? இப்ப கிடைச்சிருக்கு. இருபது ஆண்டுகளுக்கு மேல, இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல கடுமையான உழைப்பை போட்ட பிறகு இப்போ ஒரு அந்தஸ்தான நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. இது வளர்ச்சி. ஆனா பாஜகவோடு கூட்டணி வைத்த யாராவது வளர்ந்திருக்கிறார்களா? சிவசேனாவும் கூட்டணி வச்சது உடைச்சு காலி பண்ணாங்க. அதே போல தேசியவாத காங்கிரஸ் கூட்டணி வச்சது உடைச்சு காலி பண்ணாங்க. இங்க பீகார்ல நிதிஷ்குமார் கூட்டணி வச்சாரு, காலி பண்ணிட்டாங்க. இந்த தேர்தலோட நிதிஷ்குமார் கட்சியே முடிஞ்சு போயிரும். அதிமுகவினுடைய அவல நிலையில தான் அவங்க இருக்கிறாங்க. ஜனதாதளோட கூட்டணி வச்சாரு, அது இது இந்த கட்சியோட, அது என்னது, ஆந்திராவுல இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடுடைய கட்சியோட கூட்டணி வச்சு பத்து ஆண்டுகள் வச்சுட்டாரு.
தெலுங்கு
அதுக்கு பிறகு நீங்க பஞ்சாப்ல பாத்தீங்கன்னா சிரோன்மணி அகாலித்தல், சிரோன்மணி அகாலித்தல் கூட்டணி வச்சு அதை முடிச்சு விட்டாரு. ஒரு சீட்டு வந்துகிட்டு இருக்கு. ஆளுங்கட்சியா இருந்த சிரோன்மணி அகாலித்தல் ஒரு சீட்டு வந்துட்டு இருக்கு. அப்படியே நீங்க போனீங்கன்னா ஒடிசா, ஆஹ் போன ஆட்சி அவங்களோட கூட்டணியில இருந்து ஒற்றுமையா இருந்தவங்க மொத்தமா முடிச்சு விட்டாங்க. அப்போ பாஜகவோடு கூட்டணி சேர்ந்தால் அந்த கட்சிகள் முடிக்கப்படும். இத நான் மட்டும் சொல்லல, ராமசீனிவாசன் ஒரு பேராசிரியர் ஒருத்தர் சுத்திட்டு இருக்கிறாரு, அவர் வெளிப்படையாகவே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. இதை நாங்க குற்றச்சாட்டா வச்சோம், அவர் ஆமா வெளிப்படையாவே ஒத்துட்டு இருக்காரு. நாங்க கூட்டணி சேருவோம், அந்த கூட்டணி பலத்துல எங்களை வளர்த்துப்போம், நாங்க அந்த இடத்துல ஆட்சியை பிடிப்போம். இதைத்தான் நம்மளும் சொல்றோம். அந்த கணக்குலதான் இப்ப அதிமுக அதிமுக நல்லா இருந்த கட்சி, அத ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் உடைச்சாங்க, அஞ்சு துண்டா உடைச்சாங்க. ஓபிஎஸ் தன் கைப்பாவையா வச்சுக்கிட்டாங்க. ஓபிஎஸ் என்ன பண்ணாரு, இவங்க சொல்ற இடத்துல எல்லாம் போய் ஆஹ் தியானம் இருக்க ஆரம்பிச்சாரு. தர்ம யுத்தம்னு அவரே சொல்லிக்கிட்டாரு வேற. கடைசியில பார்த்தா தெரியுது, தர்ம யுத்தத்தை தூண்டி விட்டவரே இங்கே ஆடிட்டர் குருமூர்த்தின்றத அவர் மேடையில சொன்ன பிறகுதான் நமக்கு தெரியுது. அதுக்கப்புறம் ஒரு பேட்டியில ஓபிஎஸ் சொல்றாரு, என்ன துணை முதலமைச்சரா இருக்க சொல்லி வற்புறுத்துனது மோடி, அவர் சொன்னதுனால நான் கேட்டுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதுல ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா புரியுது, இந்த கட்சியை உடைச்சு டிடிவி தினகரன் கும்பல் காலி, இந்த பக்கம் சின்னம்மா காலி, இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் காலி, eps இப்ப காலி. சோ இந்த கட்சியை முடிச்சிட்டாங்க. இப்ப என்ன அவங்களுடைய ஐடியா, அதிமுகவை தின்று சரித்து விட்டால் ரெண்டாவதா ஒரு கட்சி இருக்காது. திமுக கூட்டணி பலமா இருக்காது, வேற அது ஆளுகிறது. எதிர்கட்சியா பலமான கட்சி இருக்காது. அப்ப என்ன பண்ணலாம், அந்த இடத்த நம்ம எப்படியாவது பிடிக்கணும் அப்படின்றதா அவங்களுடைய கணக்கு. அது அதுதான் கூட்டணியில அவங்க போட்டு வச்சிருக்கிற கணக்கே. அப்ப இத வச்சு நீங்க பார்க்கும்போது அதிமுகவை பாஜக தின்று செரித்து கொண்டிருக்கிறது, கிட்டத்தட்ட முழுங்கி ஏப்ப விடுற இடத்துல வச்சிருக்கு. அழிந்து கொண்டிருக்கிற அதிமுகவினுடைய எதற்கும் எடுபடாத எடப்பாடி அவர்கள் இப்படி பேசுறதா நகைச்சுவைன்னு நான் பாக்குறேன்.
அதிமுக எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு என்னன்னா, அதாவது மக்கள் வந்து திமுக அரசு மேல கோவத்துல இருக்கிறாங்களாமா, ஆஹ் மக்கள் வந்து எப்படியாவது திமுக அரசு வீழ்த்தணும் அப்படிங்கிற மாதிரி அவரு போகும் கூட்டம் எல்லாம் பாக்குறாராமா. அது அந்த அந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதிமுகவுக்கு ஆதரவுன்னு அவர் சொல்லவே முடியாது. ஆஹ் திமுகவுக்கு எதிர்ப்பா மக்கள் இருக்கிறாங்க அப்படின்றத அவரா நம்பிக்கிறது நப்பாசை. இப்ப கூட உங்களோட ஸ்டாலின் ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு பத்து இடம் பதினஞ்சு இடத்துக்கு அலைஞ்சு தவிச்சு தினம் தினம் போய் ஒரு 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 கம்ப்ளைண்ட் பண்ணி அல்லது ஒரு மனுவை கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு வேலை ஒரே நாள்ல ஒரே இடத்துல எல்லாத்தையும் முடிச்சிடலாம்.
அப்படி கூட்டம் கூட்டமா அந்த அந்த திட்டத்தை வரவேற்கிறாங்க. இதுல ஒரு நீங்க பத்திரிகையாளர் உங்களுக்கு தெரியும், ஒரு காணொளி பார்த்திருப்பீங்க. ஒரு பாஜக காரர் சொல்றாரு, ஏங்க நான் ஆதி காலத்துல இருந்து பாஜகங்க, ரொம்ப காலமா நான் பாஜகல இருக்கேன், ஆனா பாஜகவுல இருக்கிற நான் இவரை பாராட்டுறேன், இந்த திட்டம் சாதாரண திட்டம் இல்ல, அலைஞ்சு தவிச்சு அதிகாரிகளோட போராடிக்கிட்டு இருக்கிற இந்த மக்களுக்கு அவ்வளவு எளிமையா பண்ணி கொடுத்தாரு, இது ஒண்ணு போதுங்க அப்படின்னு சொன்னாரு. சரி, அவர் தொண்டர் சொல்றாரு. இந்த பாஜகவினுடைய தலைவர் இருக்கார் இல்லையா, நம்ம அண்ணாத்த நைனார் நாகேந்திரன், அவர் என்ன சொல்லியிருக்காரு, என் தொகுதிக்கு முதலமைச்சர் சிறப்பாக செய்திருக்கிறார் அப்படின்னு அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. அது எப்படி? ஒரு மாசத்துக்கு முன்னாடி தம் நம்ம அக்கா வானதி சீனிவாசன் அவங்க கொடுத்த பேட்டியில சொல்றாங்க, தமிழ்நாட்டை எப்படிங்க நீங்க போய் பீகாரோடும் உத்தரப்பிரதேசத்தோடையும் குஜராத்தோடையும் கம்பேர் பண்ணுவீங்கன்னு கேக்குறாங்க. தமிழ்நாட்டை கம்பேரே பண்ண முடியாத ஒரு உயரத்துல கொண்டு போய் நம்ம வச்சிருக்கிறோம். சோ இதெல்லாம் வந்து அவங்க அவங்களா கனவு கண்டுக்கிறது அல்லது கூட இருக்கிறவங்க கிளப்பி விடுறதா இருக்கும். கனவு கண்டது தப்பே கிடையாதுல்ல. அதுவும் எடப்பாடியார் இனி கனவு மட்டும்தான் காண முடியும், அவருக்கே அது தெரியும். அதனால இது அவர் காணுகிற பகல் கனவு, பலிக்காத கனவை கண்டுட்டு உட்கார்ந்துருக்காருன்னு தான் எனக்கு படுது. குறைகள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்கிற இடத்துல திமுக அரசு இருக்கிற காரணத்தினால எல்லாத்தையும் சரி பண்ணி நிப்பாங்க அப்படின்றதான் உண்மை.
ஆர் பி உதயகுமார் அவர்கள் சொல்றாரு என்னன்னா, ஆடி போனா ஆவணி வரும் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் மறுத்திருக்குது, நாம் தமிழர் மறுத்திருக்கிறாங்க, இனி போக போக நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
<laughs> எனக்கு என்னன்னா பாவங்க, அவங்க எல்லாம் ரொம்ப முழிக்கிறாங்க. அவங்க யாருக்குமே இன்க்ளூடிங் எல்லா இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் பாஜகவோடு இவர்கள் கூட்டணி வச்சது பிடிக்கல. வேற வழியே இல்லாம பொருந்தா கூட்டணியோட உட்கார்ந்து இருக்கிறாங்க. தென் மாவட்டங்கள்ல தான் இருக்காரு. இப்ப நீங்க பேசின ஐயா வந்து தென் மாவட்டத்தில இருந்து அதிமுகவுக்கு வந்த ஒரு அமைச்சர் தான் உதயகுமார். தென் மாவட்டங்கள்ல சுத்தமா எடப்பாடியார அதிமுக காரங்க உள்ளேயே விடுறது இல்ல. தென் மாவட்டங்குள்ள எடப்பாடியார் போனா போஸ்ட் அடிச்சு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. தென் மாவட்டங்களுக்குள்ள இவங்க வச்சிருந்த அத்தனை இடத்தையும் இப்ப திமுக புடிச்சிருச்சு. இப்ப தென் மாவட்டங்கள்ல எப்படி ஜெயலலிதா ஒரு ஒரு பெரிய கோட்டையை கட்டி வச்சிருந்தாங்க, அதுவும் குறிப்பாக முக்குலத்தோர் மக்கள் மத்தியில, அதெல்லாம் உடைச்சு காலி பண்ணி வெறுஞ்சட்டியை கையில வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க இந்த கும்பல். அதுல என்ன ஆடி போனா ஆவணி, ஒரு மண்ணும் கிடையாது. ஐம்பது ஆவணி வந்தாலும் இதுக பூரா லாவணி தான் பாடிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கணும், வேற மாற்றமே வராது. அதான் யதார்த்தமான ஒண்ணு. அப்ப உண்மையை இவங்க புரிஞ்சுக்கணும். ரொம்ப கௌரவம் பார்த்துக்கிட்டு சொந்த கட்சிக்காரனை தூக்கி வைக்கிறாங்க. முந்தா நாள்லாம் ஓபிஎஸ் கட்சியில இருந்து ஒருத்தர் கதறாரு, நான் கால்ல கூட விழுகிறேன், எங்களுக்கு எதுவுமே வேணாம், கட்சி அழிச்சு விட்டுறாதீங்க, நாங்க எந்த நிபந்தனையும் இல்லாம உங்களோட கூட்டணி வைக்கிறோம், கட்சியை அழிச்சு விட்டுறாதீங்க அப்படின்னு கால்ல விழுகிறார். அப்ப கட்சியை ஒண்ணு இல்லாம முடிக்கிறீங்க உங்களுடைய கௌரவ பிரச்சனைக்காக. ஒருவேளை அதிமுகவுல இருக்கிற எடப்பாடியார் மனம் இறங்கி சின்னம்மா ஆஹ் மத்த ஓபிஎஸ் கட்சியில சிதறி கிடக்கிற எல்லாரையும் ஒண்ணு சேர்த்தாருன்னா ஓரளவுக்கு பலத்தை உருவாக்க முடியும். ஆனா அதை செய்யவே மாட்டாரு. எனவே உதயகுமார் பேசுவதெல்லாம் ஒரு பகல் கனவு.
இன்னொன்னு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட கூட்டணி பத்தி ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வினா, அதாவது அமித்ஷா அவர்கள் சொல்லும் போது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்றாரு. நீங்க வந்து அதிமுக கூட்டணி அப்படின்னு தான் சொல்றீங்க. அந்த கேள்விக்கு எடப்பாடி என்ன பதில் சொல்றாருன்னா, அது அவங்க அவங்க கட்சியில இருக்கிறவங்க சில பேர் கருத்து ஒரு கருத்தை சொல்லுவாங்க, ஆனா அவர்கிட்ட நான் நேரடியா பேசும்போது அதிமுக ஆட்சி தான் அப்படின்ற மாதிரி சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க மேம்?
என் ரொம்ப பரிதாபமா இருக்குங்க எடப்பாடியாரை பார்க்கும்போது. ஏன் அப்படின்னா, ஒரு மாநிலத்தில வலுவான கட்சியோடு தான் கூட்டணி வைப்பாங்க. அந்த மாநில கட்சி தான் கூட்டணியை அறிவிப்பாங்க. முடிவெடுக்கிற போது மாநில கட்சியோடைய டாமினேஷன் அதிகமா இருக்கும். மத்த தேசிய கட்சிகள்லாம் அடக்கிதான் வாசிப்பாங்க. இதுதான் பொதுவா மாநிலங்கள்ல இருக்கிற நடைமுறையா நம்ம பாக்குறோம் எல்லா மாநிலங்கள்லயும். ஆனா இங்கதான் எல்லாமே உல்டாவா இருக்கு. நம்ம ஐயா எடப்பாடியார் மிச்சர் தின்னுட்டு உட்கார்ந்து இருக்காரு. இந்த பக்கம் வந்து அவர் பாட்டு உட்கார்ந்து அடிக்கிறாரு, என்டிஏ கூட்டணின்றாரு, என்டிஏ கூட்டணி ஆட்சிக்கு வரும்ன்றாரு, கூட்டாட்சின்றாரு. அவர் உட்கார வச்சுட்டு சொல்றாரு கூட்டாட்சின்றாரு. அப்போ தெளிவா அவங்க ஒரு பிளானோட இறங்கிட்டாங்க. ஆனா இத கூட புரிஞ்சுக்க முடியாம எடப்பாடியார் திரும்ப திரும்ப என்ன சொல்றாருன்னா, அமித்ஷா சொன்னார்னா அதான் முடிவு அப்படின்னு போன வாரம் சொல்றாரு. அமித்ஷா சொன்னா அதான் முடிவுன்றாரு. அப்புறம் இந்த பக்கம் வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, நாங்க கூட்டாட்சின்னு எப்பவும் கிடையாது, நாங்க தனித்த தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைப்போம் அப்படின்னு இந்த பக்கம் உருட்டுறாரு. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க, இந்த கூட்டணிக்குள்ள பாத்தீங்கன்னா டாமினேட் பண்ணி உட்கார வைக்கிற வேலையை பாஜக பயங்கரமா செஞ்சிட்டு இருக்கு. அதுல முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவங்ககிட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா அவர் சொல்றாரு, நாங்க பாஜக ஆட்சி தான் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக ஆட்சின்றாரு. அவரு கூட்டணி ஆட்சின்னு கூட சொல்லல, அவர் ஸ்ட்ரைட்டா பாஜக ஆட்சிக்கு போயிட்டாரு. நம்ம அக்கா வானதி தமிழிசை அக்கா தமிழிசை அக்கா என்ன சொல்றாருன்னா, ட்ரிபிள் என்ஜின் சர்க்கார் வரும், இங்க நாங்க ட்ரிபிள் என்ஜின் சர்க்காரை உருவாக்குவோம் தமிழ்நாட்டுல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த கூட்டணி கட்சி அப்புறம் ஸ்க்ரூ கொடுத்துட்டு போயிட்டாரு, கீ கொடுத்துட்டு போயிட்டாரு. எடப்ப இவரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா கீ கொடுத்துட்டு போனதுல இருந்து இதுவரை கூட்டணி கட்சியில சும்மா இருந்தவங்க எல்லாம் இப்ப எங்களுக்கும் ஆட்சியில பங்கு வேணும்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், இப்படி எல்லா கூட்டணி கட்சிகளும் பேச ஆரம்பிச்சிருக்கு. ஆமா, எங்களுக்கு ஆட்சியில் பங்கு. இது மிகப்பெரிய பின்னடைவை அதிமுகவுக்கு உருவாக்கி இருக்கிறது. அப்ப என்ன பார்க்கலாம் அப்படின்னா, பாஜகவினுடைய கைப்பாவையாக அவங்க ஆட்டினா ஆட்டி வைக்கிற பாவையாக எடப்பாடியார் இருக்கிறார் என்பதுதான் மறுக்க முடியாத வருந்தத்தக்க உண்மை.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னும் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அதாவது எல்லாருமே இணக்கமா இருக்கிறோம், ஆனா திமுக கூட்டணியில யாருமே இணக்கமாக இல்லை, அவங்க கட்சியில இருந்து யாரோ ஒரு பிரம்மாண்டமான கட்சி எங்களோட வர்றதுக்கான வாய்ப்பு எங்க வாய்ப்பு அங்க இருக்குது அப்படின்னு சொல்லும் போது, சரி அந்த கட்சி யாரோ எந்த கட்சி தான் வரப்போகுது அப்படின்னு சொன்னா அதுக்கு பதில் பேசவே மறுக்கிறாரு. உண்மையிலேயே அப்படி ஒரு கட்சி ஏதாவது இருக்குதா, இல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சும்மா சொல்லுங்கிறதுக்காண்டி சொல்றாரா?
ரொம்ப சிம்பிள்ங்க. திமுக கூட்டணியில இருக்கிற கட்சிகள் தான் எதிர்கட்சி வேலையும் சேர்த்து செய்கிறார்கள். ஆளுங்கட்சியோட கூட்டணியில இருக்கிறாங்க. எதிர்கட்சியில எடப்பாடியார் இந்த ஆளுங்கட்சியை எதிர்த்து போராட்டம் நடத்திருக்கணும், பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்திருக்கணும். ஆனா இவர் அதெல்லாம் செய்யவே இல்லை. அப்பப்ப வருகிற பிரச்சனைகளை சரி செய்கிற வேலையா கம்யூனிஸ்டுகளும் விசிகா போன்ற கூட்டணி கட்சிகள் தான் இறங்கி பண்றாங்க. இதை நான் சொல்லல, முதலமைச்சரே சொல்லியிருக்காரு. மனோரமான்ற பத்திரிகை கேரளாவுல ரொம்ப ஃபேமஸான பத்திரிகை, உங்களுக்கு தெரியும். அதனுடைய ஆண்டு விழாவுக்கு பேச போன முதலமைச்சர் சொல்றாரு, நாங்கள் ஏதாவது ஒரு திட்டத்துல தவறு நடக்க போகுது அப்படின்னா கம்யூனிஸ்டுகள் வந்து எங்கிட்ட சொல்லிடுவாங்க, இல்லைன்னா போராட்டம் நடத்திடுவாங்க, நாங்க அதை பார்த்து தெரிஞ்சுப்போம், சரி பண்ணிப்போம். மேடையில சொல்றாருங்க அவரு, தனியா கூப்பிட்டு மனோரமா பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்கல, மேடையில சொல்றாரு. அப்ப தெளிவா இருக்கு இந்த கூட்டணி. கருத்து முரண்பாடுகள் வருகிற போது, ஆட்சியில சிக்கல் வருகிற போது அதை சரி செய்யறதுக்கு, தட்டி கேட்கறதுக்கு எல்லா வேலையும் கூட்டணி கட்சிகள் பாக்குறாங்க. அந்த ஜனநாயகத்தன்மை அங்க இருக்கு. அதே சமயத்துல மாநில உரிமை அப்படின்னு வரும்போது ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது இடஒதுக்கீடா இருக்கட்டும், புதிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், கல்விக்கான நிதி ஒதுக்கிட மாட்டோம்னு சொல்றதா இருக்கட்டும், மொழியை தூண்டி விட்டு பிரச்சனையை உண்டு பண்றதா இருக்கட்டும், எல்லா வேலை பண்ணாலும் இந்த மாநில சுயாட்சிக்கு ஒரு பிரச்சனை என்றால் ஒட்டுமொத்தமா திரண்டு ஓரணியில நிக்கிறாங்க. அதுதான் கூட்டணி பலமே. இந்த கூட்டணி பலம் தான் தொடர் வெற்றியை கூட்டணி கொடுக்குது. இத பார்த்துதான் நம்ம அண்ணாவுக்கு கவலை, எப்படியாவது கூட்டணியை உடைச்சிடலாம்னு ட்ரை பண்றாங்க. அதுலதான் தொடர்ந்து இது மாதிரியான பேச்சுக்களை அவர்கள் சார்ந்த ஊடகங்கள் மூலமாக, அவர்கள் சார்ந்த யூடியூப்ஸ் மூலமாக, எல்லாத்தின் மூலமாக சமூக பொது வழியில எழுதிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா இங்க என்ன பிரச்சனைனா, ரொம்ப சிம்பிளா சொல்றேன், ஜெயிக்கிறவங்களோட இருப்பாங்களா? தொடர்ந்து ஒரு கூட்டணி ஜெயிச்சிட்டு இருந்தா அந்த கூட்டணியை உடைச்சிட்டு யாராவது வெளியே போவாங்களா? குறைந்தபட்ச அரசியல் அறிவு இருக்கிறவங்க கூட செய்ய மாட்டாங்க. அப்ப இந்த கூட்டணி பலமான கூட்டணியா இருக்கு. இன்னும் சொல்ல போனா மக்களுக்கான விஷயங்களை பேச முடியுது, சொன்னா திருத்திக்கிறாங்க, சரி செஞ்சுக்கிறாங்க. அப்படியான ஒரு கூட்டணியில இருக்கிறது சேஃபா? செத்து போய் அழுகி போய் நாத்தம் எடுத்து போன ஒரு கூட்டணியில இருந்து உங்களுக்கு சேஃபா? அப்படி பார்த்தா இந்த கூட்டணியில இருந்து யாருமே வெளியே போக மாட்டாங்க. ரொம்ப தெளிவா கம்யூனிஸ்டுகள் அறிவிச்சிட்டாங்க, நாங்க கொள்கை கூட்டணி, எங்களுடைய நோக்கம் மதவாதத்தை எதிர்ப்பது, பாஜகவை அரசியலற்றவர்களாக மாற்றுவது. இதைத்தான் விசிக ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. இது அங்க இருக்கிற எல்லா கட்சியும் ஒரே குரல்ல சொல்றாங்க. அப்ப சிக்கல் வருகிற போது கேட்கறது நாங்க தான்.
மாநில உரிமைக்கு பாதிப்பு வரும்போது ஒன்னா நிக்கிறது நாங்க தான். அதனால இந்த இந்த கூட்டணி ஜனநாயகமா இருக்கு. இந்த கூட்டணி மிகுந்த திட்டமிட்ட வகையில அழகா முன்னேறி போயிட்டு இருக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் இந்த கூட்டணிக்கு இல்ல. சும்மா கிளப்பி விடுறது அதுதான். இதுதான் இட்லி, சாரி இதுதான் சட்னின்னு சொன்னா இட்லியே சிரிச்சிரும்னு சொல்லுவாங்க பாருங்க, அது மாதிரிதான் இந்த இந்த கூற்று.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பகிர்ந்தமைக்கு நன்றி மேம்.
மகிழ்ச்சிப்பா, மகிழ்ச்சி.